முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை என்னிடம் அவருடைய இறுதி முடிவை சொன்னார் தங்கமே. எனக்கும் அதுதான் சரியென்று தோன்றுகின்றது. உன்னுடைய வாழ்க்கைக்கான முடிவு தான் இது தங்கமே. நான் உன்னிடம் பல தடவை சொல்லி இருக்கின்றேன், நீ ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்று. இருந்தாலும் நீ அனைவராலும் முழுமையாக அன்பு வைத்து ஏமாற்றப்பட்டு நின்று கொண்டு இருக்கின்றாய். யார் என்மேல் உண்மையாக இருக்கின்றார்கள் என்று கூட சில சமயம் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு அனைவரின் மீதும் நீ அன்பு வைத்து இருக்கின்றாய் தங்கமே. அதனால்தான் உங்கள் இருவருக்குள்ளும் பிரிவு ஏற்பட்டு விட்டது. நீ அவர் சொல்வதை காதில் வாங்காமல் உன் அக்கம் பக்கத்தில் உன் உறவுகள் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்வதால் தான் உங்களுக்குள் பிரச்சனை ஏற்படுகின்றது தங்கமே. நீ அவர்களைப் போல வாழ வேண்டும், இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று உன்னுடைய மனதிற்குள் கணக்கு போடுகின்றாய். அதை உன்னுடைய துணையால் நிறைவேற்ற முடியாத போது உங்களுக்குள் பிரச்சனை வருகின்றது. ஆனால் நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், கேள் தங்கமே. உனக்கு நான் அமைத்து கொடுத்த வாழ்க்கை மிகுந்த சிறப்பான வாழ்க்கை. உன்னிடம் பணம் இல்லை என்றால் என்ன, நல்ல குணம் இருக்கின்றது. இந்த காலத்தில் அனைவருமே பணத்தை தேடித்தான் ஓடிக்கொண்டு இருக்கின்றார்கள். நான் இல்லை என்று கூறவில்லை தங்கமே. ஆனால் உன்னுடைய துணையும் நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் பணம் இன்று வரும், நாளை போகும். ஒருவருக்கொருவர் மனதால் நேசித்து வாழ வேண்டும் தங்கமே. அதான் உன்னுடைய துணை என்னிடம் வந்து கூறினார். நான் என் துணையை சரியாக புரிந்து வைத்து இருக்கின்றேன். ஆனால் அவள் என்னை புரிந்து கொள்ளாமல் யார் யாரையோ பேச்சை கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். அதனால் சிறிது காலம் நான் அவளை விட்டு பிரிந்து சென்ற பிறகுதான் அவளுக்கு என்னுடைய அருமை புரியும் அப்படி என்று என்னிடம் ஒரு யோசனை கூறிவிட்டார் தங்கமே. எனக்கும் அதுதான் சரியென்று தோன்றுகின்றது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. சிறிது காலம் நீ உன் துணையை பிரிந்து இருந்தால் மட்டுமே அவருடைய அருமை உனக்கு நிச்சயம் புரிய வரும். அப்போதுதான் உனக்கு புத்தி வரும் தங்கமே. சிறிது காலம் பிரிந்து சென்ற பிறகுதான் என்னுடைய அருமையும் உன் துணையின் அருமையும் உனக்கு புரியும். அப்போது நீ கண் கலங்கி நிற்பாய். என் அப்பா சொன்னது போல் நான் கேட்கவில்லையே, இப்போதுதான் சக மனிதர்களை பற்றி எனக்கு புரிகின்றது என்று.
ஆனால் நிச்சயம் அந்த சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி தர வேண்டும் என்று தான் நான் ஆசைப்பட்டாலும் என்னுடைய மனது கேட்கவில்லை தங்கமே. எனக்கு தெரியும் என் பிள்ளை நான் சொல்வதை கேட்கும் என்ற நம்பிக்கையில் கூறுகின்றேன். உன் வாழ்க்கையை நீ வாழ், நான் பார்த்து கொள்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.